ஜாக்லின் உட்காந்து சோஃபாவில் உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. அவங்க பாவம் அந்த ஜூலி மாதிரி ரெட் கார்பெட் டாஸ்க்குன்னு நினச்சிட்டாங்க போல இருக்கு. ஜூலிக்கும் ரெட் கார்பெட் டாஸ்க் கிடச்சிது, அர்ச்சனாக்கும் ரெட் கார்பெட் டாஸ்க் கிடச்சிது. ஒருத்தவங்க வின்னர், ஒருத்தவங்க வந்து அவ்வளோ மக்கள் மத்தியில் ரொம்ப ஃபேமஸ் இல்லாத பர்சன். ஸோ அதை வந்து ஜாக்லின் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் சென்ஸில் எடுத்துகிட்டு அழுதுட்டுருக்காங்க. அப்போ வந்துட்டு முத்துக்குமரன் கிட்ட போகிறாரு. ஏம்மா, எல்லாத்துலேயும் உள்ள நெகட்டிவை பார்த்து இது பண்ணணுங்கிறது கரெக்ட் தான், ஆனால் வெறும் நெகட்டிவை மட்டுமே பார்க்குறது வாழ்க்கை ஆகிடாது. நீ ஒரு 95% பார்த்தேன்னா நான் நல்ல மக்களுக்கு பிடிச்சவங்களுக்கு தான் அந்த இது ஓட்டை போட்டிருப்பாங்க, இந்த இதாக போட்டிருப்பாங்க. ஸோ ஒரு 5% மக்கள் தான் சரி இவன் என்ன பெரிய இவனாங்கிற மாதிரி போட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு 1 லட்சம் பேர் இந்த ஓட்டு போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோ, ஒரு 80,000 பேர் உன்னை பிடிச்சி தான் அந்த ஓட்டை போட்டிருப்பாங்க. ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் மக்கள் தான் வந்துட்டு இவன் என்ன பெரிய இவங்கிற மாதிரி அந்த ஆங்கிளில் நெகட்டிவ் ஆங்கிளில் அந்த ஓட்டை போட்டிருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீ இதுக்கு கவலையே படக்கூடாது. நான் எனக்கு ரெட் கார்பெட் கிடைச்சா என்ன பண்ணணும்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் இப்போ நான் அதை உன்கிட்ட சொன்னால் அது உனக்கு வந்து நீ முத்துக்குமரன் ஆகிடுவ. நீ ஜாக்லினாவே இருந்து இந்த ரெட் கார்பெட் டாஸ்க்கை வேஸ்ட் பண்ணாமல் ஏதாச்சும் பண்ணு. உனக்கு நீ ஜாக்லின் யாருங்கிறத மக்களுக்கு காட்டு. 11 வாரம் உன்னை நாமினேட் பண்ணியிருக்காங்க. 11 வாரம் உன்னை சும்மா நாமினேட் பண்ணதுக்கு மக்கள் உனக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. 11 வாரம் உனக்காக மக்கள் வெளியிலேருந்து ஓட்டு போட்டிருக்காங்கன்னா உன்னை எவ்வளோ தூரம் பிடிக்கும்னு நீ யோசிச்சு பாரு. பிடிக்காமல உன்னை அந்த வீட்டுக்குள்ளே உட்காத்தி வைப்பாங்க. எல்லா வீக்கெண்ட்லேயும் உனக்கு ஏதோ ஒரு அக்னாலஜ்மெண்ட்டு கிடச்சிருக்கு. நம்ம வீட்லேயே பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யாருன்னு சூஸ் பண்ண சொல்லும்போது 13 பேரில் 9 பேர் உனக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க ஜாக்லின். எனக்கு கூட 7 ஓட்டு தான். அப்போ நானே நினச்சேன், இந்த ஜாக்லின் பண்ணது ஏதோ ஒன்று நம்ம பண்ணாமல் விட்டுட்டோமே நான் யோசித்தேன். உன்னை நான் என்னோட காம்படிட்டராக பார்க்குறேன் ஜாக்லின், நீ இப்படி அழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ யார் தப்பாக நினச்சிட்டு அழுதேன்னா அதுக்கு ஒரு இது கிடையாது. சரி, இப்போ உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலை அப்படின்னா நீ என்ன பண்ணுவ? இப்போ ஒரு பிடிக்காத விஷயம் நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுவ அப்படின்னோடனே நான் அப்படியே ஒதுங்கி போயிடுவேன் அப்படின்னு ஜாக்லின் சொல்கிறாங்க. அதுக்காக இப்போ உங்கள் அம்மா ஒரு பிடிக்காத விஷயம் பண்ணாங்கன்னா போட்டுன்னு ஒதுங்கி போக முடியுமா? நம்ம அம்மா இல்லை, திரும்ப அவங்கக்கிட்ட போய் ஒட்டுவோம்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி தான் இதுவும் பிக் பாஸ் கொடுத்த ஒரு டாஸ்க்கு. ஸோ நீ இதை வந்து ஹாப்பியாக உனக்கு மக்கள் கொடுத்துருக்காங்க, நீ இதை வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாக்லின் யாருங்கிறத எல்லாருக்கும் காட்டு, உன்னை மக்கள் பிடிச்சி போய் தான் உனக்கு இந்த ஓட்டை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. ஜாக்லினும் அப்படி மூட் அப்லிஃப்ட் ஆகி வராங்க. பரவாயில்ல, ரெண்டு பேருமே நிறைய இடத்துல ரெண்டு பேரும் மாறி மாறி அவங்களுக்காக நின்றுருக்காங்க. ஜாக்லின் வந்து ரொம்ப டவுன் ஆகிட்டாங்க போல இருக்க. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.